க்ளீனாக அழகாக கூப்பிட்டு வந்துட்டாங்க பாருங்களேன். அங்கே பாருங்க, மசாஜ் பண்ணி விடுது. மாற்ற போகிறாங்க மாதிரி இருக்குது. இப்போ பண்ணியிருக்காங்க பாருங்க.
所以我就有点，然后他就有点。
பொம்மை மாதிரி விளையாடுறாங்க. ஐயோ, அந்த பையன் மண்டைக்கு போகுதுங்க பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஷோன்னு ஒன்று இருக்குது. அதாவது இங்கே அவங்களுக்கான தேவையான எல்லா பொருட்களும், நாய், பூனை, கிளி, இது எல்லாத்துக்குமே என்னென்னலாம் பெட் வச்சுருக்காங்களோ அதுக்கான என்னென்ன இன்க்ரீடியன்ஸ், ஆக்சசரிஸ் வேணுமோ எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. சுற்றி பாருங்கள், எவ்வளோ கடைகள் பாருங்கள். என்னடா அவ்வளோ பேர் அவ்வளோ எந்தூசியாஸ்டிக்காக வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நேற்று நடந்திருக்குது. நான் நேற்று நம்மளால் வர முடியல, இன்றைக்கி வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு காட்டு காட்டிட்டு அப்படியே போவோம். பார்த்துக்கிட்டே வாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நம்ம கண்ணுக்கு படும். காட்டுறேன் எல்லாத்தையும். போவோமா? வாங்க.
இங்கே பாருங்க மக்களே, இது என்னன்னு தெரியுதுங்களா? பூனைலாம் கொஞ்சம் அசிங்கப்படுத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த இது ஒரு உருண்டை உருண்டையாக பெல்லட் மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து கட்டி போயிடுமா, ஈஸியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து போட்டுடலாம், மற்றதை யூஸ் பண்ணிக்கலாம்.
Very strong. Very heavy boy.
球球，球球，球球，球球，球球，
Wow. Thank you, thank you. Wow, very good.
இந்த ப்ராடக்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வீட்லேயும் கிளிலாம் இருக்குது. அதுங்க வந்து இந்த மாதிரி தண்ணியில் விளையாடுறதுக்கு ஒரு சில டைம் விருப்பப்படும். அப்போ வந்து இந்த மாதிரி ஃபவுண்டன் மாதிரி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுங்க வந்து அழகாக விளையாடிக்கிட்டு இருக்கும். இது வந்து இன்னொரு சில பெட்டுக்கு கூட யூஸ் ஆகுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து இதுதான் இருக்கிறதுல சீப்பஸ்ட்டாக இருந்தது. 1500 இந்தியன் ருபி ரொம்ப அதிகம்தான்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட்டு. இந்த நாயை பார்த்த உடனே நீங்கள் என்ன கெஸ் பண்ணுறீங்க? இது ஆம்பளை நாயாக இருக்குமா இல்லை பொம்பளை நாயாக இருக்குமான்றதை வந்து நாங்களும் வந்து கெஸ் பண்ணோம். இது வந்து பொம்பளை நாய் தானே, இல்லை ஓனர் அப்புறம் சொன்னாங்க எல்லாமே இதில் ஆம்பளை நாய் தான்ற மாதிரி. ஆடா பாவிகளா, அதுக்கு என்ன குடுமிலாம் போட்டு விட்ருக்கீங்க? நம்ம ஊரில் சின்ன வயசில் நமக்கெல்லாம் போட்டு விட்ருப்பாங்க பாருங்க, அதுமாரி.
இங்க பாருங்க, வாத்து பெட்டு சூப்பர்ல. ஐயோ ஐயோ அவுந்துருச்சுங்க. மேலே ஏதோ போட்டிருந்தாங்க நெக்கில், அது அவுந்துருச்சு. க்ளீனாக அழகாக கூப்பிட்டு வந்துட்டாங்க பாருங்களா. அங்கே பாருங்க, மசாஜ் பண்ணி விடுது. இங்க பாருங்க, ஃபுட்டு கேட்குறாரு, சாப்பிட்றாரு. ஐயோ, வீட்லயே வளர்க்குறாங்க அவங்க இதை பாருங்க. ஐயோ சூப்பர், எல்லாரும் வந்து பாக்குறாங்க பாருங்க சுத்தி. இங்க பாத்தீங்கன்னா பேக் எல்லாம் இருக்குது. அங்க பாருங்க, டிராவல் பண்ணும்போது தைவான்ல வந்து எப்படின்னா வந்து பேக் உள்ள வச்சு தான் டிராவல் பண்ணணுவாங்க. அதுக்கான பேக்ஸ் எல்லாம் கூட இருக்குது. வெளியில பெட்ஸை வந்து வச்சா ஒரு சில பேருக்கு அலர்ஜி மாதிரி இருக்கும் போல. அதனால வந்து இந்த ஊர்லேயே வந்து பெட்டை வந்து அதுங்களுக்கான இந்த மாதிரி பேக் உள்ள தான் வச்சு விட்டு வரணும்னு ரூலே இருக்குதான். எம்ஆர்டி இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் வரும்போது இப்படி ஓப்பனாலாம் கொண்டு வர முடியாது. இவங்களை இப்படி வெளில கூட்டு வரும்போது பாருங்க, அவங்களுக்குன்னே தனியாக இந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம். அவங்க பாருங்க, அதுக்கு வீடை பாருங்க, வாமா இருக்கிறதுக்கு பாருங்க. அந்த பெட்டு யூஸ் பண்ணால் உள்ள வீட்டு உள்ள ஒரு மாதிரி வாசனை வரும் பார்த்தீங்களா? அந்த வாசனை இல்லாமல் பார்த்துக்கிறதுக்காக ஆர்டர் வந்து, அதாவது அந்த இது நாற்றம் வராமல் இருக்கிறது இப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. சூப்பரில் கரெக்டாக காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, மனுஷாளுங்க சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி சாக்லேட்டு, க்ரீமு இதெல்லாம் இருக்குது போல். இங்கே பாருங்க, சிப்ஸு, அந்த மாதிரி வகை வகையாக நமக்கே நாக்கு கொடுக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. பாருங்க, செந்தில் ஒரு படத்தில் சாப்பிடுவாப்புல நாய் பிஸ்கெட் எடுத்து லபக்கு லபக்குன்னு, அது மாதிரி சூப்பராக இருக்குல்ல. ஆகா அள்ளுது. வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இது மாதிரி ஃபுட்டுக்குன்னே நிறைய இருக்குங்க செக்ஷனு. இந்த லைனில் நிறைய வந்து ஃபுட்டுக்கு தான் வச்சுருக்காங்க, பெட்ஸுக்கு ஃபுட்டு. இங்கே பாருங்க, அட்டைப்பொட்டியில் பண்ண மாதிரி இருக்குது இதெல்லாம். 699 போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்கா? ரெண்டு எடுத்தால் வந்து 1000 ரூபாயா. வெறும் நார்மல் அட்டைப்பொட்டி மாதிரி தான் தெரியுது. ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஒன்று ஒன்று டிசைன் டெக்கரேட்டிவாக நல்லா பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. ஓ, இது வந்து ஏதோ கிஃப்ட் மாதிரி தராங்க போல், வீலை சுற்றி விட்டா.
கேசில், வில்லா, எலிஃபேண்ட்டு இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. ரோலிங்கு பாருங்களேன், அதுங்களுக்கு வீடுக்கு என்னென்ன ஸ்டைலு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பூனைகளை வந்து விளையாடுறதுக்கு இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வச்சுருக்காங்க அழகழகாக. இங்க பாருங்க, அவங்களும் தொட்டு விளையாடி பார்க்குறாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஐயோ, இங்கே பாருங்க, நம்ம ரீசெண்டாக இப்போ யூஎஸ் போயிட்டு வந்து பார்த்தீங்களா, அங்கே இது மாதிரி தான் நமக்கு சிப்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருந்தது. அதே டிசைனுங்க, அதே மாதிரி சிப்ஸு நான் எங்களுக்கு பாருங்க, அதே மாதிரி பேக்கிங்கு பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஐயோ, இப்படிதாங்க வேற லெவலில் தரமாக இருக்குது உள்ள. நிறைய நம்ம இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது இந்த மாதிரிலாம். ஒரு பெட் எக்ஸிபிஷனில் வந்து இந்த மாதிரி அதுங்களுக்கான எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்மளால் பார்க்கவே முடியாது. பார்க்க முடியாதுன்னு இல்லை, நான் பார்த்தது இல்லை சரிங்களா. இந்த மாதிரி பாருங்க, ஹியூமன் நம்ம மனுஷாளுங்க சாப்பிட்ற மாதிரியே இருக்கு. செம்மையா இருக்குல்ல. இங்க பாருங்க, இந்த பூனைக்கு வந்து விளையாட்டு காட்டுறதுக்கு இந்த மாதிரி டாய் இருக்குது. அவங்க கையில வச்சு விளையாடுறாங்க பாருங்க. இங்க பாருங்க, பாக்குது பாத்தீங்களா? இந்த பிளாக் கலர் பூனை பாக்குது பாருங்க, செம்மையா இருக்கா? இங்க பாருங்க, இதுங்களுக்கு இந்த மாதிரி விளையாட்டு சாமான்லாம் நிறைய இருக்கு போல. அது பாருங்க, ஓடிக்கிட்டே இருக்கு இப்படி அப்படியோ. சூப்பர். அங்க பாருங்க எப்படி பாக்குது பாருங்க. இங்க பாருங்க, கையில பச்சை வண்டி மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க கையில.
因为他说是异宠，然后跟异宠 是一个，然后宠物是一个，然后我想说，哦，这是分开的，我就会带他来。
அங்க பாருங்க.
结果对，没有他，所以我就有点，然后他就有点
没有他。有啊，只有两三摊。
ஐயோ, ஓனா பச்சை வண்டியா ஓனாவா ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
意见这样，他就很异
你好凉哦，对啊，你好异类。
哦，对。
இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து வீடுங்க அட்டைப்பொட்டிலே பண்ணியிருக்காங்க போல. ப்ரைஸ் ஆனா வந்து ரேஞ்ச் தான் போல. இதுவும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒன்று ஒன்றும் கட்டையில் பண்ணி பிளைவுட்ல பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா கட்டைப்பொட்டியில் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. ஜப்பான் ப்ராடக்ட் போல. இங்க பாருங்க, கிளி கூட எடுத்து வந்துருந்தாங்க மானுக்கு.
他一直不知道多少钱，现在一直要多少钱？
இங்க பாருங்க, இந்த மாதிரி மாத்திரை அதுகளுக்கு. இங்க பாருங்க, மீன் மாத்திரை போல கிரில் ஆயில் போட்டுருக்குது. ஏங்க, இங்க பாருங்க, அடுத்த பெட்டு இதை பார்க்க போயிட மறந்துட்டேன். இங்க பாருங்க, எல்லார் கையிலையும் விளையாடிக்கிட்டு இருக்கு பாம்பு. கலரை பாருங்க எப்படி இருக்கு. ஐயோ, கையில சுத்திக்கிட்டு இருக்கு போல, வர மாட்டேங்குது போல. ஒருத்தர் கையில இருந்து இன்னொருத்தர் கைக்கு மாறிக்கிட்டே இருக்கு போல. கலர் கலரா அங்க பாருங்க, அவங்க கலர் பாருங்க. ஐயோ, அப்படியே உருண்டு வருது. ஐயோ, நம்ம தலையில ஏதாவது ஏறிட்டு போகுது. பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ,
刺刺的，对不对？会有点刺刺的，那个背太重了。你要放吗？它就一直这样缩小。
对，它比较害羞，所以不太会动。
它没有把自己打死。
我觉得应该快乐。
你可以帮你拍照吗？
你可以拍，拍拍。你拿手上我帮你拍啊。
没有啊。
பொம்மை மாதிரி விளையாடுறாங்க.
有时候会 不会这样猫或狗 说过来，它会过来这样。
இங்க பாருங்க, குழந்தைங்களாம் தொட்டு விளையாடுது. இதை இது கொஞ்சம் பெரிய பாம்பா இருக்கு. இங்க பாருங்க, இந்த பாப்பா பதறுது.
对，对不对？
他舌头上面上。
但是养久了，有些会
感觉他好像很怕。
那他们都是靠嗅觉。
对，嗅觉跟热感应，累的话就是热感应。
பாருங்க, இறங்கி வருது.
嗯，
它可爱呀，你看。
எனக்கு இருக்க பீதி எனக்கும் இருக்குமா? நீ வேற, நீ பதறி என்ன பதற வச்சிடாதம்மா. ஐயோ, அந்த பையன் மண்டைக்கு போகுதுங்க பாருங்க, பாருங்க.
就拿热的东西在它前面，它就不太会动。
மண்டையில ஒரு முத்தம் கொடுத்துருச்சு.
搞笑了，
அவங்க வந்து தடுத்துட்டாங்க. இங்க பாருங்க.
这样是几岁啊？没有拍照。
你要像我一样吗？放在手上这样。
அட பாவிங்களா. இங்க பாருங்க, முயல் மாதிரியே இருந்துச்சு. ஆனா இது என்னன்னு தெரியல, கொடூரமா இருக்குது. நல்லா சின்ன தலைகாணி மாதிரி இருக்கு, புசு புசுன்னு ரெண்டு. இங்க பாருங்க, இது கொஞ்சம் நவுறுது. முன்னாடி காட்டினது நவுறவே இல்லை. இதுக்கு பேர் லொங்மாவு லொங்மாவுன்றாங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு வேகமா நவுறுது பாருங்க அது. ஸ்டண்டெல்லாம் பண்ணுவார் போல. இங்க பாருங்க, எப்போ முரட்டு பீஸ் ஒன்று பார்த்தா எவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்க. ஸ்கர்ட்டெல்லாம் மாட்டி விட்டுருக்காங்க. வா.